எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியே நீங்க இந்த காலத்துல ஏண்டா பூட்டி பத்து பேச மாற ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா फिर पेटा அம்மா, அம்மா! படித்து வரை பார்த்திருக்கு மாட்டாம் பலருக்கு. யோ, இதான் என் விடு, எரக்கியா. பேசுதை உள்ளி கைக்கு வருட்டுங்க, அப்பிரை எரக்கி வைக்கிறங்க. பாவி மகனே, என்ன காரியன்டா செய்து? ஐயோ!

உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கோணும் நீ என்றானா பர்தமா கபடி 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 ஏ ஏ பேசபா அண்ணே அண்ணே என்றான் ஒன்னோ நொன்னோன்ட்டு பேச மாடா இல்லன்னே பெரிய பெரிய வீட்டுக்கு

அஞ்சு சேலை கூட அம்மனுக்கு அப்புறம் கூட வேற ரெண்டு சேலை சேர்த்து கூட அது என்ன திருத்திருந்து பாக்குற இவங்க மாம சின்ன கவுண்டர் வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அதனால சொன்ன கூட வரும்போது நல்லா தண்டா வந்த எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளி அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும் இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரி இடம் கிடைக்குதான்னு பாரு வடிவு என்னடி பண்ணிட்டு இருக்கேன் என்ன எங்க வேடிக்கை பாத்துட்டு என்ன விட வந்துச்சு நீ ஓடி போயிரு என்னடி இதெல்லாம் திரவிலாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு செயல எடுத்தேன் சித்தி எடுத்து நமக்கு தர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு உங்க மாம அத கொண்டாடுறதுக்கு புது சேலை கேக்குதா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சிச்சு ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கு எடுத்தமா துவச்சது குடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டே

ஐயா கும்பிடுறாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு போடவா எடுத்துருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்தனை முன்னூறு வாங்க சேலகத்தளவுக்கு பெரிய மணி ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

என்ன அப்படி பாக்குறீங்க கவுண்டர் வேற சொன்னா கைலாஸ்கே வேலைக்கு வாங்கி போடலாம் சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன் காண்ட ஒண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா போடாடு போ கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ணன் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேரத்தை எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மணிக்கு ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்ற ஒன்றமானம்

தம்பி இப்ப என்ன பண்ணுது சும்மா தாங்க இருக்கேன் படிச்சு போட்டு சும்மா இருக்கக்கூடாது தம்பி உனக்கு சவுகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு ஓ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிட்டியா தலையில முளைச்சா தலை முடிக்குன்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க காலில முளைச்சா கால் முடிக்கின்னு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்டேன் மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன் என்னரியிருக்கு <laughs> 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 <laughs>

அன்னைக்கு செதறன பல்லு தான் இது இருகடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி 1.5 ரூபாயில போடு அப்ப ஏ மாதிரி வேணா பாரு இவ மாதிரி போடு இருங்கடா அரியன் கோண கால் திருக்கே ஆளாருக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டு வரீங்களா சொந்தம் கொண்டு வரதுக்கு நவ பாரு என்றா சொல்ற இது வேறயா அந்த ஆடு மேகிர புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதா ஏண்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மமா என்ன சொல்ற அரியன் நான் மட்டும் உனக்கு மாமியால வாச்சே